வணக்கம். கரெக்டாக ஆன் டைம் பார்த்தீங்கன்னா 4:25 பிளாட்ஃபார்ம் 1ல் கரூரில் வருதுங்க. Super fast express. காலையில் 9 மணிக்கெல்லாம் போயிருங்க வண்டி. பாலக்காடு வண்டி காலையில் 9 மணிக்கு போயிடும். செம்ம ரன்னிங் போகும். ஒரு 3/4 மணி நேரம் ஆல்ட்டு திண்டுக்கல்லில். அப்போ இருந்து 9 மணிக்கு போயிருங்க வண்டி. பாலக்காடு சரியான ரன்னிங் வண்டி. கரெக்டாக 4:20க்கெல்லாம் வந்துருச்சுங்க. இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் லேட். எப்பயுமே 4 மணிக்கெல்லாம் வந்துடும். சரியான ஸ்பீடு போகுங்க. அன்ரிசர்வ் கோச்சு, பேக்கில் ஒன்று, முன்னாடி ஒன்று, ரெண்டே ரெண்டு கோச்சு தான் இருக்குது. இதில் ரெண்டே ரெண்டு கோச் தாங்க, பின்னாடி ஒன்று முன்னாடி ஒன்று. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கரூர் ஜங்ஷன் பாருங்கள், நைட்டில் யாருமே இல்லை, நீட்னஸாக அருமையாக இருக்குது. வண்டி டெமோ நிற்குதுங்க. Super fast. Dindigul போகணுன்னா வெறும் 3/4 மணி நேரத்தில் போயிருங்க. இப்போ நைட் எங்கேயுமே நிற்காது. அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பு திண்டுக்கல் தான். காட்டு வேகம் போகும். அங்கே போய் இன்ஜின் மாற்றுறதுனால சரியான ஸ்பீடு போகுங்க வண்டி. பாலக்காடு கரூர்லேருந்து போகிறீங்கன்னா இந்த வண்டி பெஸ்ட்டு. காலைல 4:20க்கு இருக்குது. செம்ம ரன்னிங் போகும் வண்டி, எந்த ப்ராப்ளம் இல்லைங்க. 4:20க்கு ஏறி உட்காந்திங்கன்னா 9 மணிக்கு ஆன் டைமில் எடுத்து போய் விட்டுரும். ஒரு ஒரு 8:40க்கெல்லாம் போயிருங்க வண்டி. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். வந்துருச்சுங்க, வராங்க தலைவன், வராங்க வராங்க. சரியான ஃபாஸ்டஸ்ட் வண்டிங்க. ஒரே ஒரு கோச் தாங்க முன்னாடி. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்க. சரியான கூட்டமாக தாங்க இருக்கும். நான் சொன்னேன், சரியான கூட்டமாக தான் இருக்கும். பாலக்காடு ஒரே வண்டி தாங்க. ஓரளவுக்கு கூட்டம் இருக்குது, அவ்வளோக்கு இல்லை. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நல்லா தூங்கிட்டு ஜாலியாக தான் வராங்க மக்களே. கரெக்டாக வண்டி பார்த்தீங்கன்னா 5:40 தாங்க வந்துச்சு. ஒரு 30 நிமிஷம் லேட்டு வண்டி.
திண்டுக்கல்ல தான் எவ்வளோ வண்டி
5:40 தாங்க வந்துச்சு, ஒரு 30 நிமிஷம் லேட்டு.
சேலத்தில் அவ்வளோ வண்டி என்ன பண்ணுவானுங்க?
ட்ராக்கு வேலை வெள்ளியணையில்.
போட்டோ எடுக்கிறியா?
நல்லாயிருக்கும். பிளாட்ஃபாரம் 1ல் வருதுங்க. ஒரு 30 நிமிஷம் வண்டி ஆல்ட்டிங்க, இன்ஜின் மாற்றுவாங்க. ஒரு 30 நிமிஷம் ஆல்ட்டுங்க, இன்ஜின் மாற்றுவாங்க கரெக்டாக. எப்பயுமே பிளாட்ஃபாரம் 1ல் தாங்க வரும் பழனி போகிற வண்டியெல்லாம். கூட்டம் கம்மி, ரொம்பவே கூட்டம் கம்மி.
மணி 5, 5:30 ஆயிடுச்சு.
இப்போ வரும்போது எந்த இடத்துல?
இந்த வண்டி அரை மணி நேரம் லேட்டு.
இன்னைக்கு வர லேட்டு.
கரெக்டாக வந்துருச்சுங்க 5:30.
கரூரில் ஒரு 5 நிமிஷம் லேட்டு.
ஒரு அரை மணி நேரம் வண்டி நிற்குங்க. இன்ஜின் மாற்றினோன்னா ஓடிடலாம். திண்டுக்கல் ஜங்ஷன்.
என்ன ஃபோனில் பேசிட்டு வரீங்களா?
ஆ.
டீக்கார் போகிறாங்க. செல்லுக்கெல்லாம் விழுந்துட போகுது. உட்காந்துக்கிட்டு
கரெக்டாக வண்டி 6:05க்கு எடுத்துட்டாங்க திண்டுக்கல்லேருந்து.
உட்காரா.
சரியான fast, super fast express. Dindigul ஜங்ஷனுங்க. Bakery. ஆ police காட்டு வேகம் போகுங்க இந்த வண்டி. 7 மணிக்கெல்லாம் பழனி போய் சேர்ந்துடும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆல்ட்டுங்க வண்டி. விடிஞ்சிருச்சுங்க. கரெக்டாக 6 மணிக்கு விடியுது.
கொஞ்சம் இருக்கல திண்டுக்கல் செம்ம பெரிய ஜங்ஷனுங்க. வர்றான் இப்போ தலைவர் போலீஸ்காரன். கொஞ்சம் யூனிஃபார்ம் இல்லாமல் குச்சியை வச்சு சுற்றிட்டு இருக்காங்க.
ஏன் நிற்கிறேன்?
கொஞ்சம் வண்டி பாருங்க, ஒட்டஞ்சத்திரக்கிட்ட வந்துருச்சுங்க. கரெக்டாக வண்டி ஒட்டஞ்சத்திரக்கிட்ட வந்துருச்சுங்க. 6:35க்கு ஒட்டஞ்சத்திரம். இதுக்கு மேலே ஃபாரஸ்ட் தாங்க, டீப் ஃபாரஸ்ட்டு. பழனி தாண்டினோன்னே சரியான ஃபாரஸ்ட்டுங்க. செம்ம விலாக் இது, யாருமே மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே.
பேசுகிறாங்களா?
செம்மையாக இருக்குங்க. குளிருது கொஞ்சம், கரூர்லலாம் காற்று வெயில் அடிக்குது, இங்கே லைட்டாக குளிருதுங்க. ஃபாரஸ்ட்டுக்கனால கொஞ்சம் காற்றுக்கு லைட்டாக அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. பாருங்கள் நிலா நம்ம கூடயே வர அப்படி பாருங்கள், நிலா பாருங்கள் நம்மளை கூடயே வருது. அப்படியே ட்ரெயின் போக போக வருது. செம்மையாக இருக்குங்க நான் பார்க்க. சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ங்க இந்த வண்டி வந்து காட்டு வேகம், அசுரன்னு சொல்லலாம். 100 ஸ்பீடில் போகுதுங்க, சரியான வேகம் வண்டி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கரெக்டாக இதெல்லாம் ஒட்டஞ்சத்தை தானோன்னே வந்துருந்துங்க. விவசாய பூமி எல்லாமே. குதிரை நிற்கிது பாருங்க. சரியான வேகம், காட்டு வேகம்னு சொல்லுவாங்களா, அந்த வேகம் தாங்க. இந்த ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் சூப்பர் ஃபாஸ்ட்டு. நம்ம வைகை மாதிரிங்க, வைகை பல்லவன் மாதிரி வேகம். சத்திரப்பட்டி காலை போட்டிருக்காங்க பாருங்க வெங்காயம். அவ்வளோ இதெல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க சோளத்தை. செம்ம சூப்பரான இடங்க, பச்சை பசேர்னு. பழனி கோவில் காலை 7 மணிங்க, கரெக்டாக 7 மணி பழனி மறைஞ்சிருச்சு. காலை பழனி கோவிலுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வந்தாச்சுங்க பழனி. 7 மணி கரெக்டாக வண்டி.
பழனி கோவில் தெரியுது பாருங்கள். கரெக்டாக 7 மணிங்க கரெக்டாக ஜங்ஷன் வந்துருச்சு பழனி ஸ்டாப்பு. இந்த வண்டி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கங்க, செம்ம வண்டி. தலை உன் பழனி வந்துருச்சு பாரு தலை, கும்பிடு சாமி வந்துருச்சு பாரு. கலே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கலே ஜங்ஷன் பக்கத்தில் மட்டும் கலே சரியான புல்லு புதரமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு உடுமலைப்பேட்டைங்க. உடுமலை போட்டால் வேறு லெவலாக இருக்கும். டீப் ஃபாரஸ்ட்டு வனப்பகுதி. போயிரு சாமி, நிற்காம போயிரு. கலே பழனி ஜங்ஷன் வேறு லெவலாக இருக்குது பாருங்க. ட்ரெயின் ஒன்று நிற்குது.
மரங்கள் நிறையா இருக்குது.
ஆமாண்ணா.
இன்னொரு வண்டி நிற்கிது. இதே நான் சொன்னேன்ல, இதே கலர் இன்னொரு வண்டி வரணும் வந்து. இது சாயந்தரம் வரும், இந்த வண்டி வரும். இது லேட்டாக தான் வரும். இது என்ன ஊருக்கு?
தாண்டி பாருங்க குளம் எவ்வளோ பெருசு. இதுக்கு மேலே தாங்க மக்கள் ஆட்டமே இருக்குது. சரியான விலாக் இந்த விலாக், யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்க. உடுமலைப்பேட்டை நான் அரை மணி நேரத்தில் 7:30க்கெல்லாம் உடுமலைப்பேட்டை போயிருங்க. சரியான விலாக் இது. எல்லாமே டீப் ஃபாரஸ்ட்டு தாங்க, செம்மையாக இருக்கும். ஃபுல்லாக தண்ணி தான். பழனிக்கு அப்புறம் பார்த்தீங்களா ஃபுல்லாக தண்ணி தான், டேமு தண்ணீர் எல்லாம் அப்படியே இருக்கும். சரியான விலாகுங்க. கரெக்டாக வண்டி 7:30க்கு வந்துச்சுங்க பழனிக்கு. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் நின்றுச்சு, உடனே வண்டி எடுத்துட்டாங்க. இப்போ வந்து உடுமலைப்பேட்டை 30 நிமிஷங்க. கரெக்டாக 7:30 இல்லாட்டி 7:40 அதுக்குள்ளே போயிடும் வண்டி.
ஹாய் மக்களே, வணக்கங்க. கரெக்டாக 7:30 உடுமலைப்பேட்டை ஜங்ஷன் ஸ்டாப்புங்க. உடுமலைப்பேட்டை ஸ்டாப்பு ஆன் டைம் 7:30ங்க. பாருங்கள் செவல் நீ, ஆஹா அப்படியே கூலிங்காக ஜம்முன்னு இருக்குது. இந்த வண்டி கரெக்டாக 6:30 வந்துருச்சுங்க. 7:30, சாரி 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 வெரி சாரிங்க. 7:30 உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டை ஸ்டாப். ஊர் பாருங்கள், ஊர் நான் கொஞ்சம் உள்ளே போகணும். இது ஓரளவுக்கு சிட்டிங்க. நம்ம ஊர் உடுமலைப்பேட்டை. இதுக்கு மேலே தாங்க ஃபாரஸ்ட் ஆரம்பிக்க அருமையாக இருக்கும். உடுமலைப்பேட்டையிலேருந்து பொள்ளாச்சி லைனுங்க கிளம்பிருச்சு வண்டி. எல்லாமே தென்னை மரம் தாங்க. பொள்ளாச்சி பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக தென்னை மரம் தான். ஊர் ஒரு சூப்பு. உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பாலக்காடு எல்லாம் செம்ம ஃபாரஸ்ட் பகுதி. ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க. இங்கெல்லாம் தென்னங்காயெல்லாம் கம்மி ரேட்டு கிடைக்கும். தண்ணி அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது, தண்ணி இருக்குது. 2 டேம் இருக்கனால தண்ணி பஞ்சமே இல்லைங்க. கரெக்டாக 8 மணிக்கு போயிருங்க பொள்ளாச்சி. தண்ணி போகுது பாருங்கள், வாய்க்காலில் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்கள். கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் போயிருங்க, ரீச் ஆகிடும் பொள்ளாச்சி ஜங்ஷன் ஸ்டாப்பு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, சரியான அழகுங்க. தண்ணி பாருங்கள், தண்ணியெல்லாம் பஞ்சமே கிடையாதுங்க. எவ்வளோ தண்ணி வேணாலும் வரும். காவிரி விவசாயம் மட்டும்தான் படாத பாடுபடணும். இங்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, நம்ம சொந்த டேமு. பொள்ளாச்சி வழி பாருங்கள் எவ்வளோ தென்னை மரத்தோட எப்படி அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? தென்காசி வருங்க. சாரி, அடுத்து தென்காசி தான் நினைக்கிறேன். ஆமாம், தென்காசி தாங்க. சரியான அழகு. நீ என் நடந்தால் நடை அழகு அழகு. பாருங்க தண்ணி பாருங்க, வாய்க்காலில் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இது மாதிரிலாம் நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வயல் வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம்.
சரியான இது. காத்தாடி காத்தாடி வந்துருச்சுங்க. காத்தாடி கண்ணா. ஒரே ஒரு காத்தாடி தாங்க உள்ள சுற்றிட்டு இருக்கு. தென்னை மரம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வளர்த்துறாங்கன்ட்டு. சும்மா ஒரு 3 அடிக்கு ஒரு மரம் நட்டுருக்காங்க. காத்தாடிங்க வந்துருச்சுட்டாங்க. என் தலைவன் வந்துட்டாங்க. இதாங்க எதிர்பார்த்தேன். இதில் அழகாக இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக காத்தாடி பக்கத்துலேயே சுற்றுது. பொள்ளாச்சி தென்காசி நெருங்க நெருங்க காத்தாடி ஓவராக இருக்குங்க, அதிகமாகவே இருக்கும் ரொம்ப ரொம்ப. காத்தாடி கண்ணை ஆரம்பிச்சதுங்க. அதில் பாருங்கள், செம்ம வேகத்துக்கு சுற்றிட்டு இருக்கு காத்தாடியெல்லாம். பொள்ளாச்சிங்க, பொள்ளாச்சி அடுத்து பாலக்காடு. அதில் பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்காங்க வியூ தான் பக்கா. இது இயற்கையான முறையில் அழகான முறையில் பாருங்கள் மின்சாரம் தயாரிக்கிறது. நம்ம ஆளுங்க தான் போட்டு நிலக்கரியை போட்டு எரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே ப்ரைவேட்டு தாங்க, கவர்மெண்ட் கிடையாது, எல்லாமே ப்ரைவேட்டு தான். பொசிஷனுங்க, கரெக்டான பொசிஷன். எல்லா காத்தாடியுமே சுற்றிட்டு இருக்கு, ஒன்று கூட நிற்காம. கூடமங்கலம்.
இப்போ கரண்ட்டு வேலி, ஏதோ வனவிலங்கு இது வந்துன்னு கரண்ட்டு வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஆப்போசிட்டில் பாருங்கள், கொம்பை நிற்கலாம். இது Koodamangalam crossing, train crossing. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு பொள்ளாச்சி பாலக்காடு டவுனு. வா தலைவா, ஜம்முன்னு இருக்கு பாருங்க. பேசஞ்சரு எல்லா ஸ்டாப்பிலும் நின்று போகிற பேசஞ்சருங்க. நான் அதான் சொன்னாலங்க, திருச்செந்தூர் வண்டி, திருச்செந்தூர் வண்டி இதுதாங்க. பழனிக்கு 8:15க்கு போகிற வண்டி. கரெக்டாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கே போகலாங்க. கோமங்கலம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அமராவதி ஆறுன்னு நினைக்கிறேங்க. அவ்வளோதாங்க. பாலக்காடு வர வர அப்படியே சூப்பராக ஆகுது. தண்ணி எல்லாம் அப்படியே வருதுங்க. தென்னை மரம் தாங்க நம்ம ஊரில் எப்பயுமே. தண்ணிக்கு பஞ்சமே இல்லைங்க. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வந்துருச்சுங்க தலைவன் பொள்ளாச்சி.
அழகான ஒரு ஊருங்க தமிழ்நாட்டிலேயே பொள்ளாச்சி, தென்காசி இது எல்லாமே சின்ன சின்ன ஸ்டாப்பு தாங்க. இங்கே ட்ரெயின் போக்குவரத்து ரொம்ப கம்மி தான். இங்கே வளையுது பாருங்கள், அப்பா சரியான வளைவு. 8 o'clock reach in Pollachi. அருமையான ஒரு ஊருங்க பாருங்க, சரியான ஒரு இயற்கை வாய்ந்த ஒரு ஊர். ஜம்முன்னு இருக்குங்க. அருமையான வேகம். இந்த வண்டியால் சரியான வேகங்க. இந்த வண்டி மாதிரியெல்லாம் எந்த வண்டிக்கும் இல்லை. ஒரு தரமான வண்டிங்க. பாலக்காடு வரோம்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட்டான வண்டி சென்னையிலிருந்து. பாலக்காடு டவுனுங்க கரெக்டாக 8:55. பாலக்காடு டவுன் ஸ்டேஷனுங்க 8:55. சொல்லி பாலக்காடு மலை பாருங்க எப்படி இருக்குது. 9 மணிக்கு வந்துட்டேங்க. கரெக்டாக 9 மணி பாலக்காடு.
செம்மையாக இருக்கு பாருங்க. பாலக்காடு ஜங்ஷன் என்ட்ரிங்க. இங்கிலீஷில் தான் போட்டிருக்கோம். பிளாட்ஃபாரம் 1ல் வந்திருக்கு நம்ம வண்டி. கரெக்டாக 9 மணிக்கு வந்துருச்சுங்க. எல்லாருமே இந்த ட்ரெயினுக்கு வந்துருங்க. பாலக்காடு ஜங்ஷன்.